இன்றைய Panjangam மே 21, 2024, 21/5/2024, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 8ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, சுவாதி நட்சத்திரம், வளர்பிறை திரையோதசி திதி மாலை 5:41 வரை, அதன் பிறகு சதுர்தசி திதி. சித்த யோகம், மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் என்னும் சுபஹோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். மேஷராசி, இன்று உங்கள் நண்பர்களுடன் குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். வீக் டேன்னு பார்க்க மாட்டீங்க, உங்களுடைய வேலை விஷயத்தை பற்றி பார்க்க மாட்டீங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காகவோ அல்லது குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான விஷயத்துக்காகவோ உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுனால உறவுகள், நண்பர்கள், கலீக்ஸ் இப்படி எல்லார் கூடயும் டைம் பாஸ் பண்ணுவீங்க. இன்னைக்கு என்ஜாய் பண்ணுவீங்க ஜாலியாக. மனசில் நிம்மதியை தரக்கூடிய சந்தோஷமான செய்திகள் வரும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. So you will be celebrating this day. It is a celebration day. சந்தோஷமாக இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்பட்டு கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்க ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன ரீதியான சோர்வுகள் விலகி தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ராசிநாதன் விரயத்தில் இருக்காரே சார் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் விரயத்தில் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படாது, ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படாது, நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். யாருக்கிட்ட பேசினாலும் சரி உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க, உங்களுடைய திறமையை பற்றி பேசுவாங்க. இதனால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக எதிர்பாலினத்தவர்களுக்கு உண்டான பொருட்களை வாங்கி வியாபாரம் பண்றவங்க, அறிவு சார்ந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் இன்று சந்தோஷமான செய்திகள் வரும். குடும்பத்தில் புதிய உறவுகள் பிறக்கக்கூடிய வாய்ப்போ அல்லது வரக்கூடிய வாய்ப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் மன நிறைவையும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் குதூகலமான நாள்.
ரிஷப ராசி. ராசிநாதன் சுக்கிரன் ராசியில குரு சூரியனோட சேர்ந்து இருக்கிறது மட்டும் இல்லாம விரயஸ்தானத்தில் இருக்கிற புதனுக்கு சந்திரனின் பார்வை வேதை பொருத்தம் ஏற்படுறதுனால உங்களுக்கு புதிய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பழைய கடன் பிரச்சனைகளால் ஏற்பட்ட அவச்சொல் விலகி நன்மைகள் ஏற்படும். உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய அனுபவங்கள் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களால் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தையின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகமான நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். இரண்டாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்காரு. ஆனால் சந்திரனின் பார்வையில வேதை பொருத்தம் ஏற்படுகின்ற காரணத்தினால அந்த புதனுக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகமான நாள். குறிப்பா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். புதிய நபர்களின் தொடர்பும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். வியாபாரிகளுக்கு குறிப்பா நெருப்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய எந்த வியாபாரிகளுக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் அவர்கள் உங்கள் குடும்ப கௌரவத்திற்கு பங்கத்தை ஏற்படுத்த மாட்டார்கள். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும், தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் ராசிநாதன் புதனின் பார்வையில் இருக்கிறதுனால வேதை பொருத்தம் ஏற்பட்டு குடும்பத்துல குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல வளர்பிறை சந்திரன் உங்களுக்கு வளர்ச்சியை தருவாரு. அதுவும் பூர்வ புண்ணியஸ்தானத்துல சந்திரன் புதனின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூல லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீண்ட நாட்களாக வேலை இல்லை, இல்லை வெளியூரில் இருக்கேன் சார், என் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கேன், நான் மட்டும் தனியாக கஷ்டப்படுறேன், என் மனைவி ஊரில் கஷ்டப்படுறாங்க, இப்படி சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் குடும்ப ஒற்றுமைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் மிகுந்த நாளாக இருந்த விஷயத்திலிருந்து அலைச்சல் குறைந்து ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷம் அதிகரிக்கும்.
உடன் பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகள் உங்கள் கௌரவத்தை மேன்மை அடைவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது நாள் வரை இல்லாத அளவுக்கு உங்களுடைய மரியாதைகள் உயருகின்ற யோகமான நாள். கடல் கடந்த பயணம், நீண்ட நாள் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு காத்து காத்து ஏமாந்தவங்களுக்கெல்லாம் இன்று அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள், பதவி உயர்வு, தொழில் மேன்மை போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இடமாற்றத்தின் காரணமாக பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வின் காரணமாக இடமாற்றம் ஏற்படும். இந்த இரண்டின் காரணமாக குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணபலம் அதிகரிக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு மரியாதைகள் கூடுகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடகராசி. ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்கான அலைச்சல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியான முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திடீர் நஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவலைப்படாதீங்க. இன்னைக்கு போகக்கூடிய பணம் மீண்டும் திரும்ப இரட்டிப்பாக வரத்துக்கு உண்டான நேரம் வெகு விரைவில் இருக்கு. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய அனுபவ பாடத்திற்கு இது ஃபீஸாக நினச்சிக்கோங்க. அதனால கொஞ்சம் மனசுல எந்த விதமான கிளேசத்தையும் உண்டு பண்ணிக்காம இருக்கிறது முயற்சி பண்றது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவம் அல்லது உங்களுடைய செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு பதவியில் இருக்கிறவங்க, அரசாங்க அதிகாரியா இருக்கிறவங்க அல்லது மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க உங்களை பாராட்டி பெருமைப்படுத்துவார்கள். உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக அலைச்சல் ஏற்பட்டாலும் அது ஆதாயத்தை தரக்கூடிய அலைச்சலாக இருக்கும். உங்களுக்கு பதவி உயர்வை பெற்றுத் தருவதற்கும் பதவி உயர்வில் இருந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் குறைந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியானாலும் செலவுகளுக்கு குறைவு இருக்காது. செலவு ஏற்படுறதுன்னு கவலைப்படாதீங்க. வருமானத்துக்கு குறைவு இருக்காது. வாக்கு சாதுரியத்தின் மூலமாக உங்களுடைய லாபத்தை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி தாய் மகள், தந்தை மகன் இப்படி உறவில் இருக்கிறவங்களுக்கு இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாரின் உதவியை கொண்டு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்களுக்கு தீர்வை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு குடும்ப எதிரிகள் மட்டும் இல்லாமல் அஃபிஷியல், ப்ரொஃபஷனல் எதிரிகள் கூட உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
கடந்த சில மாதங்களாக உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க, உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற அக்கம் பக்கத்தினர், உங்கள் கூட ஒர்க் பண்ணக்கூடிய கலீக்ஸ், இவர்களின் எதிர்மறை செயல்பாடுகள் கூட உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த பண தேவைகள் பூர்த்தியாகும். வாக்கு சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பண தேவைகள் குறைந்து வருமானம் அதிகரித்தும் அந்த வருமானத்தில் மிச்ச மீதியை சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு ஏற்படுறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட ப்ரொஃபஷனல் தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோக ரீதியாக இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான யோகமான நாள். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு ஏற்பட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எய்தர் ஆஃப் that, ஒன்றா வேலை போகும், இல்லாட்டி வேலை கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலை போகிறதுன்னு கவலைப்படாதீங்க. வரக்கூடிய சில நாட்களில், ஈவன் சில வாரங்களுக்குள்ள உங்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்பு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி தந்தை மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த அந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. குடும்பஸ்தானத்துல புதன் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால குடும்பத்துல முக்கிய நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் மாற்றி அமைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அதாவது இது நாள் வரைக்கும் ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அந்த பிளானை கேன்சல் பண்ணிட்டு ரீஆர்கனைஸ் பண்றதுக்கு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதைகள் கூடுகின்ற யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான பண வரவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய வியாபார விருத்திக்கும் வியாபார வளர்ச்சிக்கும் வாய்ப்பு ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டில் இருந்த தடைகள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இடப்பெயர்ச்சிக்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக ஏற்பட்ட களங்கத்தை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தந்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ்லேயோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இன்னைக்கு மருத்துவ உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். துலாம் ராசி, தசமஸ்தானாதிபதி ராசியில் இருக்காரு. 7ஆம் இடத்துல புதன், அதாவது புதன் சந்திரன் வேதை பொருத்தம். செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளுக்கு ஏற்பட்ட செலவுகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய செல்வாக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை. ஆனால் இரண்டாம் இடத்திற்கு குரு சனி மற்றும் சுக்கிரன் சூரியன் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையீடு, சக பணியாளர்களின் தலையீடு, உறவினர்களின் தலையீடு இருக்கிறதுனால உங்களால் கான்கிரீட்டாக ஒரு டெசிஷன் எடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த பண தேவைகள் அதிகரித்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உத்தியோக ரீதியாக உங்களுடைய செயல்பாடுகள் விமர்சிக்கப்பட்டாலும் அந்த விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டு சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். எதிர்மறை எண்ணம் கொண்ட எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். பண உதவிகள் கிடைப்பதற்கும் பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. ஆனால் அது வருமானத்துக்கு வழிவகுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் குடும்பத்தில் விமர்சனம் எழுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. சுகம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சுகம் குறைவதற்குன்னா வெளியூர் பிரயாணங்களின் காரணமாக ஆரோக்கியத்தில் மாற்றங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி, ராசிக்கு விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. லாபஸ்தானாதிபதி புதனின் பார்வையில 6ஆம் இடத்திலிருந்து கடன் பிரச்சனைகள் சற்று கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடந்த காலத்துல வாங்கின கடன், எப்பவோ வாங்கினது நண்பர்கள் கிட்ட திடீர்னு அவங்க ஃபோன் பண்ணி இந்த க்ஷணம் எனக்கு பணத்தை செட்டில் பண்ணுன்னு அடம் பிடிப்பாங்க. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல பதட்டம் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உபஜயஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறனால நண்பர்கள் உதவியை கொண்டு காரிய வெற்றி ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃபுக்காக இருந்ததுன்னா your professional life will excel. நீங்கள் பர்சனலாக போகிறீங்க, சும்மா டைம் பாஸுக்கு போகிறீங்கன்னா நேர விரயம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் பண விரயமும் ஏற்படும். அனாவசிய பண விரயம் கௌரவத்தை பாதிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை விஷயத்தில் செலவுகள் ஏற்படும். இதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் கையிருப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்று உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளின் அறிவாற்றலின் மூலமாக உங்களுக்கு குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று அமோகமான சந்தோஷமான செய்திகள் மன நிறைவை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய நீண்ட நாள் பதட்டமான செலவுகள் குறைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருந்த சில குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்கக்கூடிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதாவது உங்களுடைய செல்வாக்கு, கௌரவம், மரியாதை போன்ற விஷயங்களில் இருந்த ஒரு குறிப்பிட்ட குழப்பம் நிவர்த்தி ஆகிறதுனால மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான சங்கடங்கள் குறைந்து உங்களுக்கு நார்மல்சி ரிட்டர்ன் ஆகிறதுக்கு உண்டான நேரம். நார்மல்சினா உங்கள் உடம்பு நார்மல் ஆகிறதுக்கு உண்டான நேரம். உங்கள் உடம்புல இருந்த பதட்டம், பிபி, டென்ஷன்லாம் குறையறதுக்கு உண்டான நேரம். பூமி தொடர்பான விஷயமோ வீடு தொடர்பான விஷயத்திலோ உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பின் மூலமாக மரியாதை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தைகளின் அறிவாற்றல் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். மகர ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் புதனின் பார்வையில 4ஆம் இடத்துல இருந்து இருக்கிறதுனால இன்று பூமி தொடர்பான தனலாபம் ஏற்படும். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் மருத்துவ ரீதியான முயற்சிகள் மூலமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் வாழ்க்கை துணையின் சுகம் அதிகரிக்கிறதுனால அவருடைய அறிவு சார்ந்த வெளிப்பாடின் காரணமாக அவருடைய உத்தியோகத்திலேயோ வியாபாரத்திலேயோ பெரிய மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களையும் கூப்பிட்டு அட்வைஸ் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதவி உயர்வுக்கே உங்களை கூப்பிட்டாங்கன்னா அப்போ உங்க உயர்வுக்கு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பதவி உயர்வுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம், நன்மைகள் ஏற்படும்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் உங்களுக்கு அறிவுரை கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சில தவறுகளை செய்வீர்கள். உங்களுடைய வியாபார விஷயத்திலும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இழந்த வேலை வாய்ப்பை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி மீண்டும் வேலைக்கு சேர்வது, மீண்டும் தொழில் துவங்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவது, உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகிறது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். கும்பராசி. சந்திராஷ்டமம் முடிஞ்சு வளர்பிறை சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதுவும் உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி 5, 8 கூடிய புதனின் பார்வையில் இருக்கிறதுனால வேதை பொருத்தம் ஏற்பட்டு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், அவமானங்களிலிருந்து விடுபடுவீர்கள். மொத்தத்தில் மன நிறைவு ஏற்படும். வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பதவி உயர்வு அல்லது உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக அலைச்சல் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகளில் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அலைச்சல் இன்னைக்கு நீங்கள் சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் கிரக நிலவரம் இருக்குது. புதிய தொழில் துவங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக வார்த்தைகளை வெளியிடுவதன் மூலமாக உங்களுடைய தரத்தை குறைத்து கொள்வதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக பேசுங்க. உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. வேதை பொருத்தம் புதன் சந்திரன் வேதை பொருத்தம் ஏற்படுறதுனால உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகி வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் சில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. தந்தை வயதில் உள்ளவர்களின் ஆலோசனையும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புதிய தொழில் துவங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற தொழிலில் சில மாற்றங்களை செய்து அதன் மூலமாக லாபத்தை பெருக்குவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி. 8ஆம் இடத்துல புதனின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுல ஒரு சின்ன வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாராவது உங்கள் குடும்ப விஷயத்தை விமர்சனம் பண்ணா நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க. அதனால அவங்க கிட்ட சண்டைக்கு போறதுக்கு உண்டான நேரம். அனாவசியமா சண்டை போடுறதுனால எந்த லாபமும் கிடையாது. உங்களுக்கு அனாவசிய வார்த்தை வரையுமோ அல்லது பொருள் வரையுமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷத்தில் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் இருந்தாலும் இன்று அனாவசிய வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். 8ஆம் இடத்துல சந்திரன் 2ஆம் இடத்திற்கு பார்வையை கொடுக்கறதுனால பண விவகாரங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலாகட்டும் அல்லது நீங்கள் யாருக்காவது செலுத்த வேண்டிய விஷயமாகட்டும், நீங்கள் அவசர கதியில் போகும்பொழுது அந்த குறிப்பிட்ட டெபிட் கார்டையோ கிரெடிட் கார்டையோ மறந்து வச்சுட்டு போயிடுவீங்க வீட்டில். அதனால் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இழுபறி நிலைமை ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தூக்கமின்மை அதிகரிக்கும். அதாவது உங்கள் பிஸ்னஸை பார்க்கணும், தொழிலை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு வேலை பண்ணுறீங்க. தூக்கம் இருந்தால் மட்டுமே தான், சுவர் இருந்தால் மட்டுமே தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் தூக்கத்தை கெடுக்கிறதுக்காக முயற்சி எடுக்காதீங்க. தூக்கத்தை கெடுக்காமல் முயற்சி எடுப்பது, தூக்கத்தை கெடுக்காமல் தூங்குவது அவசியமான ஒன்று. ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்படும். கடன் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்களை எதிர்மறையாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், 8ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் 4ஆம் வீட்டு அதிபதியான புதனின் பார்வையில் இருக்கிறதுனால, அந்த புதன் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால வருமானத்தில் தொய்வு ஏற்படாமல் உங்களுடைய வருமானத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கக்கூடிய யோகமான நாள். இன்று உங்களுக்கு பண வரவு ஏற்பட்டாலும் அது தேவையில்லாத செலவுகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.